ஸோ இந்த வீடியோவில் வந்து மறுபடியும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதே கேள்விக்குரிய புத்தகம் தான், எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. இன்னும் அந்த புக்கு முடியவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ வந்து இதை பற்றியே நம்ம போட்டாச்சு. பட் இன்னுமே இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. அதை நம்மளை சுற்றியே ஓடிக்கிட்டு இருக்கனால ஸோ மறுபடியும் நம்ம அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த புக்கு போகலாம் அப்படின்றது தான் ஒரு பிளானு. ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சொல் புகாத இடம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கு கீழே நினச்சி நினச்சி பேசினா எப்படி அப்படின்றது தான். ஆக்சுவலாக இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும். இந்த புக்கே வந்து எல்லாமே நம்ம ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப உண்மையாக இருக்கும், உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். நம்ம லைஃபோட அனுபவத்தை வந்து இதில் எல்லாமே கேள்வியாகவே இருக்கும். இந்த இதுவுமே அப்படி தான். நினச்சி நினச்சி பேசினா எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒரு பேச்சு மாற்றி மாற்றி பேசுகிறது வந்து எப்படி ஒரு விளைவை உண்டாக்குது, ஒருத்தவங்க சொல்கிற வார்த்தை இன்னொருத்தவங்களை வந்து எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றது தான் வந்து இந்த நினச்சி நினச்சி பேசினா எப்படி அப்படின்றது கீழே உள்ள தகவல் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ரொம்ப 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 வாழ்க்கையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம அனுபவித்த விஷயங்கள் தான் இதில் இருக்குது. எப்போவுமே வந்து இந்த புக்கில் வந்து ஒரு டாபிக் எடுத்து அதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு டாப்பிக்கை பற்றினான ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட வாழ்க்கை அனுபவத்துலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். அப்புறம் மூணாவது பார்ட் என்னென்னா வந்து அவர் கேட்ட ஒரு கதை இல்லைன்னா அவர் படித்த ஒரு கதையை அவனு இருக்கும். இங்கேயுமே வந்து அந்த மூணுமே வந்து இந்த நினச்சி நினச்சி பேசினா எப்படி அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, சொல்லை எவ்வளவு தூரம் நம்புவது? இந்த சந்தேகம் நம் அனைவரிடமும் இருக்கிறது. கடற்கரை மணலை விடவும் அதிகமாக சொற்கள் தினசரி வாரி இறைக்கப்படுகின்றன. கை நிறைய அள்ளி அள்ளி சொற்களை உபயோ உபயோகிக்க பழகிவிட்டோம். கை நிறைய அள்ளி அள்ளி சொற்களை உபயோகிக்க பழகிவிட்டோம். ஆனால் சொல்லுக்கும் செயலுக்குமான இடைவெளி முன் எப்போதையும் விட இன்று மிக அதிகமாகிவிட்டது. அதிலிருந்து தான் இந்த கேள்வி பிறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து நினச்சி நினச்சி பேசினா எப்படி அப்படின்றது வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியில் தான் வந்து ஆரம்பிக்குது அப்படின்றத கேட்டுட்டு இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சொல்லு சொன்னால் அதை வந்து காப்பாற்றுவாங்க. பட் இப்போல்லாம் வந்து ஒரு சொல்லு சொல்கிறாங்க, பட் அவங்க சொல்கிறதுக்கும் அவங்களோட செயலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. நம்ம சும்மா சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்ன ஒரு சொல்லை வச்சு இன்னொருத்தவங்க வந்து அதோட செயல்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் அந்த சொல்லை வந்து அவங்க திருப்பி வாங்கிக்கிறாங்க. இல்லை நான் இதை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த செயல் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போயிடுது. அதே நேரத்தில் வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையும் உண்டாக்குது. நீங்கள் ஒரு சொல்லு சொன்னால் அது அந்த செயல் முடிகிற வரையுமே வந்து அது கரெக்டாக இருக்கணும். அந்த செயலை வந்து கரெக்டாக முடிக்கணும். நீங்கள் ஒரு சொல் சொல்கிறீங்க, ஒருத்தவங்க அதை நம்பி வந்து ஒரு செயல் செய்கிறாங்க, நீங்கள் மறுபடியும் வந்து நான் இல்லை இல்லை அதை நான் திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சொல்லை நீங்கள் வாங்கிட்டா அது எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்து அப்படின்றதையுமே வந்து இந்த பத் இந்த பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இதுக்கு முன்னாடி உள்ள காலத்துலலாம் வந்து ரொம்ப வந்து பேச மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக பேசுவாங்க, ரொம்ப நம்ம வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போல்லாம் வந்து வெறும் சொல் தானேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து எல்லாமே பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு ஒரு வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு மேடை பேச்சில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அடித்தது கூட வந்து மறந்துடும், பட் ஒருத்தவங்களை வந்து நம்ம ஒரு வார்த்தையால் நம்ம பேசிட்டு அதை வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால பிரிஞ்ச ஒரு உறவுகள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. அவன் அன்னைக்கு என்னை அப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதனால் வந்து ஒரு சொற்கள் நம்ம வாயிலிருந்து வர சொற்கள் வந்து எவ்வளோ முக்கியம், எவ்வளோ நிதானமாக பேசணுன்றதை வந்து ஒரு மேடை இலவ கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கேயுமே வந்து அதை தான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி சொற்கள் வந்து ரொம்ப கம்மியாக பேசினாங்க, இப்போ ரொம்ப அதிகமாக சொற்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்றத வந்து சின்ன சின்ன விஷயமா சொல்கிறாங்க.
என்னென்னா, மனிதர்கள் பகல் இரவு பேதமின்றி மணிக்கணக்காக மணிக்கணக்காக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதுவும் செல்போன் வந்த பிறகு பேச்சு ஒரு நீரூற்றை போல பொங்கி வழிய துவங்கிவிட்டது. மருத்துவமனைகளில், வழிபாட்டு தலங்களில் இதுவரை கவிழ்ந்திருந்த மௌனம் கூட இன்று சிறகடிக்கப்பட்டு விட்டது. யா யார் யாரோ வந்து ஒவ்வொரு யார் யார்கிட்டயோ வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலும், இல்லை நம்ம வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் போனாலும், இல்லை நம்ம தலையை சுற்றி அப்படி வந்து சொற்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம எங்கே போனாலும் யாரோ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட பேசின சொற்கள் வந்து நம்ம தலையை தலையை சுற்றியோ இல்லை நம்ம போகிற இடத்த சுற்றியோ வந்து காற்றில் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி அவ்வளோ சொற்கள் வந்து இப்போ மக்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து மக்கள் வந்து இப்போ பேசிக்கொள்ளாத இடமே இல்லை. உணவகம், சாலை, மைதானம், நடைபாதை, மின்சார ரயில் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து இடைவிடாமல் மக்கள் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி என்ன பேசுகிறாங்க, அப்படி பேசுறதுல வந்து அவங்களுக்கு எப்படி இவ்வளோ ருசி உண்டாச்சு? இதுக்கு முன்னாடி மக்கள் வந்து பேசவே மாட்டாங்க. பட் இப்போ வந்து பேசல, அந்த பேசுகிறதுல வந்து எப்படி அவங்களுக்கு வந்து இவ்வளோ ருசி உண்டாகுது அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடந்த தலைமுறை க கடந்த தலைமுறை மனிதர்கள் பேச தயங்கினார்கள். சொற்களை தங்கத்தை போல உரசி பார்த்து அதன் அதன் மாற்றை அறிந்து பேசினார்கள். ஒரு சொல் அதிகமாக பேசிவிடக்கூடாது, சொல் பிடி கொடுத்து விடக்கூடாது என்று பயந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சொல் சொல்கிறப்ப வந்து எவ்வளோ பயந்து பயந்து பேசுகிறாங்க, இப்போ எவ்வளோ ஈஸியாக எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. அதேமாதிரி வந்து ஒரு செவ்வி செவ்விந்திய பழங்குடி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க பழங்குடி அந்த ஆதிவாசிங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்கள மூலியமாக ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. அது என்னென்னா வந்து அவங்க வந்து அந்த வேட்டைக்கு போவாங்களாம் காட்டுக்குள்ளே. ஸோ காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போகும்போது அவங்க எடுத்துகிட்டு போகிற அம்பு வந்து கீழே விழுந்துருச்சுன்னா அந்த அம்பை தேடி கண்டுபிடிக்காம அந்த அந்த ஒரு காட்டுவாசிகள் வந்து திருப்பி வரவே மாட்டாங்களாம் அவங்க இருக்கிற இடத்துக்கு. அது தேடிக்கிட்டே இருப்பாங்களாம். ஏன்னா அந்த அம்பு வந்து மறுபடியும் அதை கண்டுபிடிக்கிற வரையும் அதை விடாமல் அந்த இடத்த விட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்களாம். இன்னும் என்னென்னா வந்து ஒரு வருஷமாக அந்த அம்பை தேடிக்கிட்டே இருந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்தவங்க உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவில் வந்து செம்மி செவ்விந்திய பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி அவங்களோட கதை ஒன்று இருக்குன்றாங்க. எதுக்கு தன்னோட விட்டு போன அம்பை வந்து மறுபடியும் ஒரு வருஷம் ஆனாலும் நான் தேடி எடுத்துகிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்துகிட்டு வராங்கன்னா, ஏன்னா தான் மறந்து போன அம்பு என்னைக்காச்சும் ஒரு நாள் தன்னோட எதிரிகள்கிட்ட போய் மறுபடியும் அதை நம்ம மார்பில் வந்து தாக்கிரும், கண்டிப்பாக அந்த அம்பு வந்து நம்மளை தான் தாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாம். ஸோ இது எதுக்கு சொல்ல வராங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் அதே மாதிரி தான் நம்ம பேசுகிற வார்த்தை, நம்ம தப்பாக யாரையாச்சும் ரெண்டு ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிட்டோம்னா அது என்னைக்காச்சும் ஒரு நாள் மறுபடியும் அந்த வார்த்தை வந்து நம்மளை திருப்பி வந்து தாக்க தான் போகுது. அதனால் அம்பு கூட வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் நம்ம விட்ட வார்த்தை வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் மறுபடியும் அதை திருப்பி எடுக்க முடியாது. ஸோ வார்த்தைக்கும் நம்ம நம்ம சொற்களுக்கு வந்து அவ்வளோ அழுத்தம் இருக்குது, அவ்வளோ கனம் இருக்குது அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. மனது தன்னை காயப்படுத்திய சொற்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக சேமித்து வைத்திருக்கிறது. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதே சொற்களால் எதிரிகளை வீழ்த்துவதற்கு அது துடித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிறர் மீது நாம் உபயோகிக்கும் வசை சொற்கள் அவற்றின் வன்மம் குறையாமல் அப்படியே எதிராளியின் மனதில் சுழன்று கொண்டே இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் அது நம் மீது கட்டாயம் பிரயோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை திட்டுறது அது எந்த அளவுக்கு வந்து ஒரு வன்மத்தை உண்டாக்குது, அது எந்த அளவுக்கு அவங்க மனசில் பதியுது, மறுபடியும் அதே இது வந்து அவங்க மனசில் சுழண்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சொற்கள் வந்து எந்த அளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இதில் பார்க்குறோம். ஈவன் ஒரு சின்ன விஷயம் மீடியாவில் வந்து யாராச்சும் ஒரு வார்த்தை விட்டுட்டாங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு ட்ரோல் ஆகுது, எந்த வித ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்றதையுமே வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சொற்களை வந்து ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவர் அவர் அனுபவத்துலேருந்து ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒருத்தர் வந்து தாடி வச்சுக்கிட்டு வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் தனியும் வந்து போய்கிட்டே இருந்திருக்காரு. அந்த பிச்சை எடுக்கிறவர் வந்து வந்து அம்மா தாயே அப்படின்னு சொல்லி அப்படியே தான் சொல்லிட்டு இருக்காரு. அது வந்து காலையில் மதியானம் எல்லா டைமுமே அதான் சொல்லிட்டு இருக்காரு. அதை அதுக்கப்புறம் அதை அதை தவிர ஒரு வார்த்தை கூட அவர் வந்து பேசுகிறதா இல்லை. எஸ்ரா அவர்கள் வந்து இதே மாதிரியே மாம்பலம் அந்த ரயில் நிலையத்தில் வந்து ஒரு ஒரு வாட்டி போகும்போது அந்த மனுஷனை, அந்த பிச்சைக்கார மனுஷனை வந்து கவனிச்சிக்கிட்டே இருக்காரு. அவருமே இந்த வார்த்தையை மட்டும் தான் யூஸ் பண்ணுறாரு. பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பே பக்கத்தில் இருக்கவங்க கூட வந்து பேசுறது இல்லை. இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது, காசு வாங்குறது. சில பேர் காசு போலனாலும் அமைதியாக இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதே வார்த்தையை தான் யூஸ் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்கு கோவம் வருது. ஆனாலும் அவர் அது அதை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறதால யார்கிட்டையும் பேச பேசவும் இருக்கார், பேசாமையும் இருக்கார். எஸ்ரா வந்து ஒரு நாள் வந்து இவர் நம்ம பார்ப்போம், ஏன் நீங்கள் இதை தவிர வந்து வேறு எதுவுமே பேச மாட்டீங்க, யாரு கூடயுமே பேச மாட்டீங்க, இது எனக்கு ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசை சொல்லி போய் கேட்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் தேவையில்லாமல் பேசி பேசி தான் இந்த நிலைமைக்கு வந்தேன், இதுக்கப்புறம் எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால தான் நான் பிச்சை எடுக்கிறது மட்டும் அந்த வார்த்தையை சொல்லிட்டு நான் விட்டுறேன், நான் ரொம்ப நிறையா பேசியிருக்கேன், அதனால தான் நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பேச்சு, ஒரு ஒரு சொல்லு, ஒரு ஒரு எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை உருவாக்கியிருக்கு, அதனால் அந்த அந்த பிச்சைக்காரர் வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டு இப்போ எந்த நிலைமையில இருக்காரு, ஏன் வந்து இப்போ ரொம்ப கம்மியாக சொற்களை யூஸ் பண்ணுறாரு அப்படின்றதுக்கு வந்து அந்த கதை அவர் சொன்ன ஒரு விளக்கம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரெண்டு மூணு நாள் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எஸ்ரா சொல்கிறாரு. ஸோ நம்மளாம் வந்து பிச்சைக்காரங்களை பார்த்தா அவங்க சொல்கிற வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வலி இருக்குது அப்படின்றதையுமே வந்து நான் உணர்ந்தேன் அப்படின்றத வந்து அவரோட அனுபவத்துலேருந்து சொல்கிறாரு. இன்னொன்று அது லாஸ்ட்டாக பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து லாஸ்ட்டு பார்ட் என்னென்னா வந்து அவர் படித்த இல்லை அவர் கேள்விப்பட்ட ஒரு கதை என்னென்னா, மெக்சிகோ மெக்சிகோ நாட்டில் வந்து தச்சர்கள் கதை ஒன்று இருக்குது. அவர் வந்து ஒரு மிக அழகாக வந்து அந்த வீடு மாளிகை செய்யக்கூடிய மெக்சிகோ நாட்டில் தச்சர்களை பற்றிய ஒரு கதை உண்டு. மிக அழகாக மிக மிக அழகான வேலைப்பாடு மி மிக்க மாளிகைகளை செய்யக்கூடிய தச்சன் ஒருவன் இருந்தான். மெக்சிகோ நாட்டில் தச்சர்களை பற்றிய ஒரு கதை உண்டு. மிக அழகான வேலைப்பாடு மிக்க மாளிகைகளை செய்யக்கூடிய தச்சன் ஒருவன் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவன் வீடுகளை வடிவமைப்பதில் மிகுந்த திறமைசாலி. ஸோ அவன் வந்து இவ்வளோ அழகாக வந்து வீடுகளை வந்து வடிவமைக்கிறான், இப்படி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் அவரோட மன்னர் வந்து அவனை வந்து கண்டுக்கவே மாட்டுறாரு. நிறைய வேலை பார்க்குறான். ஆனால் அவர் மன்னர் வந்து அவனை வந்து ஒரு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கோ இல்லை அவன் வேலை வந்து இப்படி பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கோ எதுவுமே சொல்ல மாட்டுறாரு. ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான், நிறைய நல்ல நல்ல வேலை பார்க்குறான். ஆனால் அது வரையுமே வந்து அவர் வந்து அவரோட மன்னர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்கிறதில்ல.
திடீர்னு ரொம்ப கடுப்பாக வரான். இனிமேல் எதுக்கு நம்ம இந்த வேலை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், இந்த வேலையை விட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு மன்னர்கிட்ட போய் சொல்கிறான், நான் வந்து இந்த வேலைக்கு வரல, நான் ஓய்வு எடுத்துக்கிறேன், நான் போதும் செஞ்சது அப்படின்னு. உடனே மன்னர் சொல்கிறாரு, பட் இந்த கதை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். உடனே வந்து மன்னர் வந்து சொல்கிறாரு, சரி ஓகே பரவாயில்ல, நீ தான் வேலையை விட்டு போக போகிறேன், ஓய்வு எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இல்லை, எனக்காக லாஸ்ட்டாக ஒரு மாளிகை மாதிரி கட்டிடு, கட்டி முடிச்சுட்டு நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் முடிக்கிற முடிக்க வேண்டிய வேலையை வந்து அவன் வந்து ஆறு மாதத்தில் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக வந்து பார்த்து வந்து முடிக்கிறான். அந்த மாளிகையும் வந்து ரெடி ஆகிருது. அடுத்த நாள் வந்து மன்னர் வந்து கூப்பிட்றாரு. ஸோ இவ்வளோ நாள் வந்து நீ வேலை செஞ்சதுக்காக நீ இந்த ஆறு மாதத்தில் கட்டி முடித்த வீட்டையே வந்து நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே வந்து ரொம்ப ஷாக் ஆகிறான். ஆஹா, நம்ம இன்னும் நிறைய வந்து பண்ணியிருக்கலாமே, நம்ம வேணுக்குமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நம்ம வேலை பார்த்துட்டு இப்படி அவசர அவசரமாக நம்ம பண்ணிட்டோமே, அது சரியாக கூட இல்லையே, ஆனால் மறுபடியும் அந்த வீடு நமக்கே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டான். இன்னும் நம்ம எவ்வளோ அழகாக நம்ம டைம் இருந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம இன்னும் நல்லா கட்டியிருக்கலாமே, நமக்கே தெரியாமல் இது மறுபடியும் நமக்கே வந்து சேர்ந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கதை வந்து முடியுது. ஸோ அந்த கதையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, தச்சனுக்கு புரிந்த உண்மை நம்மில் பலருக்கு தச்சனுக்கு புரிந்த உண்மை நம்மில் பலருக்கும் இன்று வரை புரியவில்லை. நாம் ஸோ தச்சன் கதையை சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு வரியில் வந்து ஒரு வாக்கியமாக முடிக்கிறாங்க. அதில் ஒரு வார்த்தை மட்டும் என் வாயிலே வர மாட்டேது, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். தச்சனுக்கு புரிந்த உண்மை நம்மில் பலருக்கும் இன்று வரை புரியவில்லை. நாம் முதிர்க்கும் பல சொற்கள் அவை பயன்படும் இடத்தையும் நேரத்தையும் ஆளையும் பொறுத்து விலை மதிப்பிட முடியாததாகி விடுகின்றன என்பதை நாம் மறந்து விடுகிறோம். சொல்லை பிரயோகிப்பது எளிது, உருவாக்குவது கடினம். உருவாக்கி பாருங்கள், அப்போது புரியும் சொல்லின் வலி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு சொல்லு நம்ம வாயிலிருந்து வர்ற ஒரு சொல்லு, ஒரு வார்த்தை, அது எவ்வளோ வந்து வலிமையானது, கனமானது, அதை எப்படிலாம் பார்த்து யூஸ் பண்ணணும், அப்படி தப்பாக யூஸ் பண்ணிட்டா அது மறுபடியும் வந்து இன்னொருத்தவங்க மனசில் போய் எவ்வளோ வன்மமாக உட்காருது, அது மறுபடியும் நமக்கே திருப்பி எப்படி வரும் அப்படின்றத வந்து ஒரு அம்பு, ஒரு அந்த காட்டுவாசி கதையாலையும் இந்த ஒரு பிச்சைக்காரர் அவரோட கதையாலையும் இந்த தச்சன் அவருக்கு எதுவுமே தெரியாமல் அவர் பண்ணுற ஒரு செயலாலையுமே வந்து இந்த ஒரு வார்த்தையோட வலிமை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வாங்கி படிங்க. ஒரு நூறுரூபா தான் இந்த புத்தகம். ஆனால் இதில் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது, அவ்வளோ கேள்வி இருக்குது. ஒரு ஒரு கேள்வியும் ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு எஸ்ரா அவர்களோட அனுபவத்தையும் படிக்கும்போது நம்மளை நம்மளே கேள்வி கேட்டுக்கிட்டு நம்மளை நிறைய மாற்றிக்கிறதுக்கான அவ்வளோ வாய்ப்பு வந்து இதில் இருக்குது. ஸோ முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு வாங்கி படிங்க. நன்றி.